ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, காதல் ஃபக்ரு அன் யகூன குஃப்ரா. ஃபக்ராகிறது நெருங்கி விட்டது, அன் யகூன குஃப்ரன், அதாவது மிக கடுமையான ஃபக்ரில் சோதிக்கப்பட்ட ஒருத்தன் எத்ராஸ் அலல்லா ஏற்பட்டு குஃப்ரில் போய் சேர்ந்துடுவான். எத்ராஸ் அலல்லா, அல்லாஹ்வை ஆட்சேபனை செய்தல், அல்லாஹ்வை குறை காணுதல், அல்லாஹின் பக்கம் சுல்மை சாபித்தாக்குதல், அல்லாஹ் ஜாலிம் அநியாயம் செய்யறான்னு நினைக்கிறது குஃப்ர். எனக்கு ஏன் அல்லாஹ் இந்த மாதிரி அநியாயம் செய்யறாங்க? அதனால்தான் காதல் ஃபக்ரு ஐயக்கூன்னு குஃப்ரான்ட்டான். ஃபக்ர் வந்து குஃப்ரின் பக்கம் நெருக்கி விட்டது. பெருமான துவாவும் செஞ்சாங்க, அல்லாஹ் மின்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ர் வ நஊது பிக மின் அஸாபில் கப்ர். குஃப்ரை விட்டும் ஃபக்ரை விட்டும், ஏழ்மை ஏழ்மையை விட்டும் அதாபுல் கபரை விட்டு என்னை பாதுகாத்துக்கோன்னு சொன்னாங்க. இது இப்போ ஃபக்ரை விட்டு பாதுகாவல் தேடி இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பெருமான சொன்னாங்க, சொன்னாங்க ஃபுகராவுல் முஹாஜிரீன், முஹாஜிர்கள்ல ஃபக்கீரான முஹாஜிர்கள் இவர்கள், ஏழ்மையான முஹாஜிர்கள் பணக்காரர்களை விட ஐநூறு வருஷம் முன்னாடி சொர்க்கம் போயிடுவாங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் ஃபக்ரை ஏன் வேணாம்னு சொல்றாங்க? ஃபக்ரை கேட்கணும், ஃபக்ரை கேட்க சொல்லி சொல்ல ஃபக்ரை விட்டு பாதுகாவல் தேடி இருக்கிறாங்க. ஃபக்ருடைய சிறப்பை சொல்லியிருக்கிறாங்க சொல்லலாம். ஜி இப்போ ஃபக்ர் தேவையா இல்லையா? ஏழ்மை என்பது விரும்பத்தக்கதா இல்லை? ஐநூறு வருஷம் முன்னாடி சொர்க்கம் போயிடுவான்னு வருது. செல்வம் ஆயத்து சொன்னார் ஹசரத். அந்த செல்வம் வந்து மனிதனை அர் ஆ ஹுஸ்தகனா இன்னல் இன்சான் அல்ல எத்தகா அர் ஆ ஹுஸ்தகனா. ஏன்னா செல்வம் வந்தவுடன் மனிதன் வந்து வரம்பு மீற ஆரம்பிச்சிடறான். வரம்பு மீறுதல்னா என்ன? எல்லாருடைய ஹுதூதுகளை மீற ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் ஒழுக்கம் இருக்கும். செல்வம் காசு பணம் வந்தோடனே தொழுகை குறைபாடு, நோன்புல வரை குறைபாடு, ஜக்காத்துல குறைபாடு, மற்ற கெட்ட பழக்கங்கள், மது. இன்னொரு சொன்னேன், லபகூ ஃபில் அர்த் வலோ பஸத்தல்லாஹு ரிஸ்க லிஇபாதி. அல்லாஹ் தன் அடியார்கள் ரிஸ்கை விசாலமாக்கலாம், லபகூ ஃபில் அர்த் அநியாயம் பண்றாங்க பூமியிலன்னு ஒரு ஆயத்து. இன்னொன்னு சொன்ன சில ஆயத்துக்கள் அல்லாஹ் தாலா ஆ ஆ எபகூன ஃபில் சில ஆயத்துக்கள் அல்லாஹ் தாலா செல்வம் வந்தவுடன் அநியாயக்காரர்களா மாறிட்டாங்க, ஜாலிமீன்களா மாறிட்டாங்க. காசு பணம் வந்து அவர்களை கெடுத்துருச்சு. இந்த உம்மத்துடைய ஃபித்னா, ஃபித்னத்து உம்மத்தி அல் மால், இந்த உம்மத்துடைய ஃபித்னாவே காசு தான் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம இன்னா அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அஃபாஃபையும் கினாவும் உண்டு கேட்குறேன்னாங்க. ஜி இது இல்லை, இன்னொரு ஆயத்து. அப்ப கினாவை கேட்டாங்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கினாவுடைய தீமையும் சொல்றாங்க, கினாவை கேட்குறாங்க. செல்வத்தின் தீமைகள் சொல்லிட்டு செல்வம் கேட்குறாங்க. வறுமையின் சிறப்பை பத்தி பயன் செய்றாங்க, வறுமையை விட்டு பாதுகாவல் தேடுறாங்க. இது என்னது வித்தியாசமா இருக்கு? அனசரிலா ரிவாய் செய்றாங்க. இந்த இதுக்கு விடை அனசரிலா ரிவாய் செய்றாங்க. பெருமான ஸல்லல்லாஹு தொழுது சலாம் கொடுத்த உடனே எல்லாம் வந்து சலாம் ஓதுவாங்க. ஓதிட்டு திரும்பி மக்களை நோக்கி திரும்பி உட்காருவாங்க. அபவுட் அன் கிபிலா உட்காந்துருப்பாங்கல்ல, அப்படியே திரும்பி உட்காருவோம். திரும்பி உட்காரும்போது வாயில சில வார்த்தைகள் சொல்லுவாங்க. எப்பவெல்லாம் பெருமான எங்கள் பக்கம் திரும்பி உட்காருவார்களோ அப்பவெல்லாம் இந்த வார்த்தைகளை சொல்லி நான் கேட்டிருக்கேன். திரும்பி உட்கார நிலையில ஜி அது சொல்லிட்டு அப்படியே திரும்பி உட்காந்துக்கிட்டே சொல்லுவாங்க. திரும்பி எங்கள்கிட்ட அப்புறம் டைரக்ஷன் திரும்பி முழுமையா உட்கார வரைக்கும் அந்த துவா ஒரு ரெண்டு வரி தான். அந்த துவாவை பெருமானா சல்லாசன் சொல்லுவார்கள் அப்படின்னு அனசலியா ரிவாய் செய்றாங்க. அந்த அனஸ் ரலியல்லாஹு கால மா சல்லாபினா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலாத்தன் மக்தூபத்தன் கத். எங்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபர்லான எந்த தொழுகையும் தொழுக வைக்கவில்லை. இல்லா கால ஹீன அக்பல அலைனா பி வஜி, தங்கள் முகத்தை கொண்டு எங்கள் பக்கம் திரும்புகிற பொழுது இதை சொல்லியே தவிர. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் குல்லி அமலி யுஹ்ஸீனி, யா அல்லாஹ் என்னை கேவலப்படுத்தக்கூடிய அனைத்து செயலை விட்டு என்னை நீ பாதுகாத்து. துனியாவிலையும் கேவலப்படக்கூடாது. சில செயல்கள் மனுஷன் கண்ணியமான இருப்பானுங்க, கேவலமான ஒரு செயல் செஞ்சிருவான், அத்தனை கண்ணியமும் தூக்கி மண்ணில் போட்டு போச்சிருவான். இவனா கேவலம். சரிங்க, இவன் வந்து என்னங்க பத்து வருஷம் நல்லாமல் செஞ்சு நல்ல புகழோடு இருந்தாரு, இன்னைக்கு ஒரு தானங்க ஒரு செயல் தானே நினைக்க மாட்டாங்க, மொத்தத்தையும் தூக்கி குழியில வந்து போச்சிருவான்.
ஜி அந்நிய பெண்ணிட்டு அவன் வந்து ஆபாசமாக ஃபோனில் பேசணும்னா ரெக்கார்ட் பண்ணி அவளே போட்டு விட்டுருவா. போ முடிஞ்சா புரிஞ்சுங்களா? அவன் இவ்வளோ நாள் எழுதின கிதாபு, இவ்வளோ நாள் எழுதின புக்கு, இவ்வளோ நாள் பேசின வீடியோ, இவ்வளோ நாள் பேச எல்லாத்தையும் குப்பையில போட்டுருவான். அல்லாஹ் இன்னி அவுதுபிக்க மின் குல்லி அமலி யுஹ்ஸீனி, என்னை இழிவுபடுத்தக்கூடிய ஜி, அது மகா கேவலம். என்ன ஃபக்ருல்லா விட கேவலம், கேவலம் ரொம்ப பெருசு, அது மகா கேவலம். ஹிசி துனியா வ அஸாபில் ஆஹிரா, இது வருதுல்ல உலகத்தின் கேவலம். அல்லாஹ் மின்னி அவுதுபிக்க ஹிசி துனியா வ அஸாபில் ஆஹிரா, உலகத்துடைய கேவலம் ஆகிரத்துடைய கேவலம், ஆகிரத்துடைய அதை ரெண்டை விட்டு பாதுகாத்து. ஹிசி துனியா, ஏன்னா உலகத்தில் உள்ள ஃபக்ரு, ஏழ்மை ஆபத்து, வியாதி ஆபத்து, இது எல்லாத்த விட கொடுமை வந்து கேவலம். ரொம்ப பேர் பார்த்தீங்களா, ஏழ்மைனா தூக்கு போட்டுட்டான், வறுமையினா தூக்கு போட்டாங்க விட கேவலத்தினால செத்து போயிட்டான், தற்கொலை பண்ணிட்டான்னு நிறைய வராங்க பேப்பர். ஆகிறதுக்கு போனாலும் நல்லடியார்களுக்கு நரகத்துடைய வேதனை, மஹ்ஷருடைய அமளி துமளிகள், அது ஒரு வேதனை, அது உடல் ரீதியான வேதனை. தமிழ் சொல்லுவாங்க இல்லையா, நாவினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாது, தீனால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாது, நாவினால் சுட்ட வடு. ஏன்னா தீயினால் சுட்ட உடம்புல தான் வடு, அது ஆறிடும். நாவினால் சுட்ட கல்புல வடு, அது சீக்கிரத்துல ஆறாது. அது மாதிரி மறுமை நாள்ல மஹ்ஷருடைய அமளி துமளி சூரியன் தலைக்கு மேல, அது நரகம் தண்டனை எல்லாம் கொடுமையானது தான். ரொம்ப இன்னும் அதாபு ஷதாபு ஷதீத், அதுலயே ஆக கொடுமையானது தெரியுமா? மஹ்ஷர்ல கொண்டு போய் எல்லாத்தோட ஃபிரௌன் கிட்ட நிக்க வச்சிருவான், உபை பின் கலஃபுக்கு நிக்க வச்சிருவாங்க. பயலக்கிட்ட நம்ம கேவலம், அது கேவலம் இருக்கு பாத்தீங்களா? அது மகா நாலு பேருக்கு முன்னாடி நாலு பேர் என்னை அங்கேயும் பார்த்து நம்மளை இழிவா, என்னடா இப்படிலாம் இருந்தாரு, இங்க இங்க இருக்கிறாரு, அது மகா கேவலம். நல்லா சொல்ல மூமினுக்கு வந்து ரோஷமுள்ள மூமினுக்கு தனியா கூட்டி போய் வச்சாலும் வாங்கிக்குவாங்க வழிய. அபூஜஹ்ல் அபூல முன்னாடி அவங்க இவங்க யாரெல்லாம் போந்து அவங்க முன்னாடி நிக்கிறதுக்கு எவ்வளவு பெரிய. நல்லா சொல்லும் போது என்ன சொல்றான், யௌம லா யுஹ்ஸில்லாஹு நபிய வல்லதீன ஆமனூ மஅஹு, நபியையும் அவர்களோடு ஈமான் கொண்ட மக்களையும் அல்லாஹ் மறுமையில கேவலத்துல ஆளாக்க மாட்டான். கேவலம் தான் அங்க பெருசு. உடல் அடியை விட மனுஷனுக்கு கேவலம் தான் பெருசா இருக்கும். பெருமானார் தொழுகாதவன் உபை பின் கலஃபோட எந்திரிப்பான்.
அது வந்து யாரெல்லாம் எங்களை கேவலப்படுத்திடுறது. வலா துஹ்சினா யௌமல் கியாமா இன்னக லா துஹ்லிஃபுல் மியாத். இதுல
ولا آتنا ما وعدتنا على
வலா துஹ்சினா யௌமல் கியாமத்துல கேவலப்படுத்திடாத எங்களை. இப்ப நாலு பேருக்கு முன்னாடி கேள்விக்கு என்ன கேட்டா அதுவும் கேவலம் தானே. செஞ்சாடா இந்த மாதிரின்னா பார்ப்போம். மனுஷ பழக்கம். ஒரு பையனை தனியாக கூப்பிட்டு ரூம்ல திட்டினா தின்னா சும்மா இருந்துக்கும். நாலு பேர் அவனை திட்டுன்னு வச்சுக்கோங்க, யாராவது பார்க்குறாங்கன்னு ஒரு ரவுண்டு பார்க்குறான் அப்படி அவன் நசர் அங்கிட்டு இங்கிட்டு தான் போதும். ஏ ரூமுக்குள்ள கூப்பிட்டு கதவு சாத்திட்டு திட்டுனா கூட அவன் பார்த்து சரியாக செஞ்சு மன்னிச்சுங்க, அது என்ன செய்ய மாட்டேன், சரியாக செஞ்ச மன்னிச்சுங்க, வந்து திட்டாதீங்க, அவன் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் வந்து பணிஞ்சிடுவான், அழுதுருவான். ஏ நாலு பேரை எல்லாத்தையும் வச்சு மசாலா எல்லாத்தையும் வச்சு திட்டுங்க, ஏண்டா ஐயோ நாலாம் செய்யல, நான் கரெக்டாக செஞ்சேன், யார் சொன்னா இல்லைன்ட்டு அவன் செஞ்சான், அவன் கேட்டீங்களா எத்தி பேசுறான் பாரு. எதுக்காண்டி தன் மானம் பறி போகக்கூடாது. அவன் நாலு பேர் கேவலமா நினைக்கக்கூடாது. அதனால யாரையுமே நீங்க நாலு பேருக்கு முன்னாடி குறை சொல்லாதீங்க. தனியாக கூப்பிட்டு சொன்னா அவன் கிரியாவதாரி உண்டாயிரும், பணிவு உண்டாயிரும். இப்போ மறுமை நாள்ல அல்லாஹ் தாலா ஹிசாபு கிதாபு எல்லாரும் முன்னாடியும் கேட்டான்னா கேவலமா போயிடும் இல்லையா? அதனால வலா துஹ்சினி யௌமல் கியாமா, கியாமத் நாள்ல என்னை கேவலத்தில் ஆளாக்கிறது ரப்பே. வலா துஹ்சினி யௌம யுபஅஸூன் வஃபிர் லி அபி இன்னஹு கான மினல் லாலின் வலா துஹ்சினி யௌம யுபஅஸூன். யா அல்லாஹ், அந்த மறுமை நாள்ல என்னை கேவலத்தில் ஆளாக்கிறது ரப்பே. கேவலம் பெருசு பை. அதனால பெருமாள் சொன்னாங்க, எந்த அமல் நான் செய்தால் அதனால் எனக்கு துனியாவில ஆகிரத்திலும் கேவலம் உண்டாகும், நாலு பேருக்கு மத்தியில என்னை இழிவோர் கண்ணோடு பார்க்கும்படி ஏற்படுமோ அத்தகைய செயல்களை விட்டு என்னை நீ பாதுகாத்துக்க அல்லாஹ் அப்படின்னு ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி பெருமானார் துவா செஞ்சாங்க. அல்லாஹ் மின்னி அஊது மின் குல்லி அமலின் யுஹ்ஸீனி வ அஊது பிக மின் சாஹிபி யூதீனி. தொந்தரவு கொடுக்கக்கூடிய தோழனை விட்டும் என்னை பாதுகாத்து. சதா தொந்தரவு, யூதி ஈதா செய்யறது, அவங்க கூட சேர்ந்ததுலேருந்து ஒரே கஷ்டம் நஷ்டம் தான். ஒரு ரிவாயத்துல. இன்னொரு ரிவாயத்துல அவுது பிக்க மின் சாஹிபி யுர்தீனி, என்னை இன்னும் கீழ் மட்டத்துக்கு கொண்டு போயிடுவானே அப்படிப்பட்ட தோழனை விட்டு என்னை பாதுகாத்து. உன் தோழன் எப்படி இருக்கணும்? உன்னை எர்ஃபவுனின்னு இருக்கணும், உன்னை இன்னும் அந்தஸ்து மேலே கொண்டு போகணும். என்ன அல்தாமுலா நீங்க என்ன ஹஜ்ஜு கிளம்பாம இருக்கீங்க, கிளம்புங்க. என்ன அரபாத் அரபாத் முல்லா ஜமாத்து வராம இருக்கீங்க, ஜமாத் அஞ்சு தொழுகணும். இன்னும் அடுத்தடுத்த ஸ்டெப்ல மேலே கொண்டு போகணும்.
புரிஞ்சுங்களா? சில பேர் கூட சேர்ந்து என்ன ஆயிரணும், இது இருக்கிற அந்தஸ்துல கீழே கொண்டு போயிடணும். ஓவரா நீ அல்லா அல்லா அதுக்கு சில மாதிரி இருக்கு, அவங்களெல்லாம் அல்லா சொல் உத்தரவுட்ட போட்டிருக்காங்க, அப்படிலாம் தேவையில்லை. இப்போதான் லாயிலா இல்லைன்னு சொல்றாங்க, அதெல்லாம் தேவை. இப்போ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களுக்கு ஹதீஸ் அப்படிதான் வருதா? ஏன் போய் நீங்க இப்படிலாம் கடை அஞ்சு தொலை மஸ்ஜிது போய் அங்கே அரை மணி நேரம் உட்காந்து தஸ்பீர் வந்துட்டு இருந்தா கடையில பார்க்க இன்னும் அப்படியே மார்க்கத்து விஷயத்துல ஒன்று கீழே கொண்டு போயிடுவான். இறுதினி என்னை மார்க்க விஷயத்தில் கீழே தாழ்த்தி விடுகிற தோழனை விட்டு என்னை நீ பாதுகாத்துக் கொள்வாயாக. ஜி அவுதுபிக்கு மின் குல்லி அமலி யுல்ஹீனி. அமல் மேல வந்து அமல் ஐன் ஐன் மீம் லாம் அமல்னா செயல்னு அர்த்தம். அலிஃப் மீம் லாம் அமல்னு அர்த்தம் ஆசை. என்னை உன்னை விட்டும் பராக்காக்கி விடக்கூடிய பேராசைகளை விட்டு என்னை பாதுகாத்துக்கோ. மனுஷனுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு கொடும் தண்டனையை கொடுக்கணும்னு நாடிட்டான்னா அல்லாஹ் கொடுக்குற தண்டனைகளை பெரிய தண்டனையில ஒண்ணு என்ன தெரியுமா? அவன் நிறைவேறாத ஆசையை கல்வில போட்டுருவானா அப்படின்னு என் சேகர் சொன்னான். ஒரு ஆசையை போட்டுருவான். அந்த ஆசையை அடையிறதுக்காக வேண்டி அவன் சோறு தண்ணி இல்லாம துனியாவையும் விட்டுருவான், ஆகிரத்தையும். துனியாவிலையும் நல்லா இதுதான் நிம்மதியான சாப்பாடு, அன்பான மனைவி கூட இருக்கிறது, அன்பான பிள்ளையோட இருக்கிறது, அவன் வீட்டுல இருக்கு, இதையும் விட்டுருவான். பரப்பான் ராவா பல ஆகிறது தொழுகை இருக்க துனியாவும் கசிர துனியாவும் அல்ல. அந்த பேராசையின் காரணமாக துனியாவும் நஷ்டம் அடைஞ்சாதான் ஆகிறது நஷ்டம். துனியா சந்தோஷம் என்ன பை ஒரு மனுஷனுக்கு? மனைவி மக்களோட இருக்கணும், குடும்பத்தோட இருக்கணும், சொந்த சொந்த பந்தங்களோட அனுசரிச்சு வாழணும், சேர்ந்து இருக்கணும், நல்ல நல்ல நண்பர்கள் இருக்கணும், நிம்மதியான சாப்பாடு, ஜெய் அமைதியான உறக்கம், அமைதியான நல்ல நல்ல அமல் செய்யக்கூடிய வாய்ப்பு, இது சந்தோஷம். எதுவுமே இருக்காது. ஆளா பறக்கிறான், இங்கே அங்கேயும் ஃப்ளைட்டில் பறக்கிறான், பஸ்ஸில் பறக்கிறான், காரில் பறக்கிறான். இந்த அனைத்து சுகங்களை விட்டும் தூரமாயிடுறான். இபாதாத்தும் இல்லை, ஷேഖுடைய சுஹபத்தும் இல்லை, லா இலாஹ இல்லல்லாஹும் இல்லை, கலிமாவுடைய இஅ்திபாராத்தும் இல்லை, ஜி தக்வாவும் இல்லை, நாலு தக்வாவும் பக்கத்தையும் சிந்தனையும் இல்லை. ஆகிறதும் நஷ்டம். கசிர துனியாவும் அல்ல ஆகிறா. சில ஆசைகள் அல்லாஹ்தால போட்டு அவனை நல்ல அமல்கள் பக்கம் ஈடுபட விடாமல் அல்லாஹ் பக்கம் சிந்தனையே இல்லாம அல்லாஹ்வுடைய திக்கரை விட்டு புறக்கணிக்க சேர்ந்தார். ஒமின் குல்லி அமலி யுலிஹீனி, இந்த இல்ஹா ஆக்கக்கூடிய லஹு லஹுவில கொண்டு போய் விடக்கூடிய, அல்லாஹ்வுடைய திக்கரை விட்டு புறக்கணிக்க செய்யக்கூடிய, லஹுனா புறக்கணி, விளையாட்டு வீண் விளையாட்டு, அதை விட்டு என்னை பாதுகாத்து. ஜி வா அவுது பிக்க, இன்னும் முன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். மின் குல்லி ஃபக்ரி யுன்சீனி, கவனிங்க பாரு, என்னை உன்னை மறக்கடிக்க செய்யும்படியான ஏழ்மையை விட்டும் என்னை பாதுகாத்து. வமின் குல்லி கினை யுத்கீனி, என்னை வரம்பு மீற செய்யக்கூடிய கினா விட்டு என்னை பாதுகாத்து. அப்ப ஃபக்ர், எந்த ஃபக்ரை விட்டு பாதுகாத்தாங்க கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஃபக்ரின் காரணமாக, ஏழ்மையின் காரணமாக அல்லாஹ் குறை சொல்ற போய் குறை சொல்ற மாதிரி ஆயிடுறானே ரொம்ப எனக்கா அப்படின்னு, அந்த மாதிரி ஃபக்ர் வேணாம். அப்புறம் பெருமான ஃபக்ர் இருந்தாங்களே, அது அது ஃபக்ரை யஷ்குரு, அல்லாஹ்வுக்கு சுக்ரு செய்யக்கூடிய ஃபக்ர். இந்த ஃபக்ர் எனக்கு கொடுத்தே ரப்பே அப்படி. இப்ப எந்த ஃபக்ரை விட்டு பாதுகாப்பு தேடுனாங்க? ஃபக்ரை யுன்சீனி, எந்த ஃபக்ரின் காரணமாக உன்னை விட்டு தூரமாகி விடுவேனோ, அல்லாஹ்வை குறை சொல்லி விடுவேனோ, குஃப்ரின் பக்கம் கொண்டு போய் சேர்க்குமோ, அந்த ஃபக்ர் எனக்கு வேணாம். எந்த ஃபக்ர் வேணும்? அபூ தல் கிஃபாரி ரலியல்லாஹு ஃபக்ர், அபு தர்தா ரலியல்லாஹு ஃபக்ர், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபக்ர். அபூ தல் கிஃபாரி யாராவது காசு வச்சிருந்தா ரெண்டு இட்லி இருந்தா ஒரு இட்லி உனக்கு போதும், இன்னொரு இட்லி எங்க எக்ஸ்ட்ரா வச்சிருக்கிற கொண்டு கொடு. ஒரு ரூபா கூட ஜோப்ல வச்சிடக்கூடாது நான் படுக்கும் போது. வமின் குல்லி கினன் யுத்கீனி, என்னை வரம்பு மீறச் செய்து உனக்கு மாறு செய்ய வைக்கும்படியான செல்வத்தை விட்டு பாதுகாவல் தேடுறேன். செல்வம் எனக்கு வேணும். எந்த மாதிரி செல்வம் வேணும்? அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு செல்வம், உஸ்மான கனியுடைய செல்வம், அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹுடைய கினா, கினாயே அபூபக்கர், கினாயே உஸ்மான், கினாயே அபூ அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு, கினா அப்துல் அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு, அது வேணும். ஃபக்ர் வேணும், ஃபக்ர் அபி தர்தா, ஃபக்ர் அபிசர், அது வேணும். இது வேணாம். அபு தர்தா ரலியல்லாஹு ஷாம்ல தங்கியிருந்தாங்க. அவங்கள பார்க்கறதுக்காண்டி நிறைய சஹாபாக்கள் பார்க்க வருவாங்க. எல்லாருக்கும் அவங்க சொல்லி ஏற்பாடு சோறுலாம் கொடுவாங்க. நிஜமா பள்ளிவாசல் தங்க வச்சுக்குவாங்க. ஒரு சஹாபாக்களை பள்ளிவாசல் படுக்க வச்சுட்டாங்க. வந்து இந்த பத்து பஞ்சு சஹாபாக்கள் வந்திருந்தாங்க. நைட்டு ஏன்னா குளிர் வந்துருச்சு. உடனே அபுதர்தாருடைய வீட்டுக்கு போய் ஒருத்தர் அமுச்சு விட்டாங்க. ஒரு பத்து போர் வந்து வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. அவர் வந்தார் வீட்டுக்கு. யார் வீடு? அபுதர்தா ரலியல்லாஹு. ஒரு பத்து போரோ கேட்டாங்க இந்த மாதிரி அப்படின்னு கேட்கறதுக்காண்டி வீட்டுக்கு வர்றாரு. அவர் நிஜமா உள்ள வாங்கம்மான்னு கூப்பிடுறான். கூப்பிட்டா அவங்க ஒரு மூலையில படுத்துருக்காங்க, அவங்க மனைவி ரெண்டு பேருக்கும் போர்வே இல்லை, ரெண்டு பேருக்கும் போர்வே இல்லை. தலைவாணி பெரும் தரை தான் இருக்கு, கை வச்சு படுத்திருக்காங்க. அவங்களும் அவங்களுடைய மனைவி ஜி படுத்திருக்காங்க, வெறும் தலையை வச்சு கை வச்சு இப்படி பாக்குறாங்க. போர்வை எங்க செல்ஃப் வச்சிருக்காங்க, செல்ஃபே எங்களுக்கு ஒன்றும் செல்ஃபு ஒரு சாமானும் தான்.
போர்வைங்கானா, சட்டையுங்கானா, துணியுங்கானா, ஒன்னையுங்கானா, மேலே வெறும் க அஞ்சுக்கு அஞ்சு ரெண்டு பேர் படுக்கிற அளவுக்கு கட்டல் போடுற அளவுக்கு ஒரு கட்டல் இருக்க அளவுக்கு, கட்டல்லாம் கிடையாது, அந்த அளவுக்கு ஒரே ஒரு வீடு, ஒரு குடிசை போட்ட வீடு இருக்கு, ஒரு சாமானும் இல்லை. இப்போ வீடு மாறி வந்துட்டோமா இது என்னன்ட்டு மெதுவா, இதுமா இதுதான் உங்க வீடு, இதுதான் வீடு, இல்லை ஒரு சாமானமும் ஒன்றும் இல்லையே, இல்லை வேற ஒரு வீட்டுக்கு மாறுறோம் நாங்கள், அங்கே அனுப்பி வச்சிட்டோம் எல்லாத்தையும். அப்படியா, சரி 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 நான் சொல்லிடுறேன் அப்படின்ட்டு அவர் கிளம்பி போயிட்டார். போய் சஹாபாக்கள் சொன்னார், நாங்கள் போனோம், அவங்க வீட்டில் சாமான் ஒன்றும் இல்லை, அவங்க வேற குடிமாத்துறாங்க போல தெரியுது, இன்னொரு வீட்டுக்கு சொந்த வீடு கட்டி, நம்ம வாடகை வீட்டில் இருக்கிறோம், சொந்த வீடு கட்டி குடிமாத்துறோம்ல அப்படின்னு நாங்கள் சொந்த வீட்டுக்கு குடிமாத்துறோம், அங்கே அமுச்சு வச்சுட்டேன்னு சொல்லிட்டாங்க. அது வீடு கட்டி இப்போ தான் ஓப்பன் பண்ணுவாங்க போல தெரியுது, நாளைக்கு தான் பால் காய்ச்சுவாங்க போல தெரியுது, இவர் சேர்த்துக்கிட்டு. அதனால சாமானத்துலாம் அங்கே வண்டி கட்டி நாலு லாரி நாலு லாரி போய் இறங்கிருச்சு போல தெரியுது. வீட்டில் ஒன்றும் இல்லை, அவங்களும் வந்து பொறுக்க போ தலவானும் இல்லை, போர்வும் இல்லை, கை கை வச்சு பட்டிருக்காங்க. எல்லா சாமானத்தையும் அங்கே அமிச்சிட்டாங்களாம், சொந்த வீட்டுக்கு அமிச்சிட்டாங்களாம். இல்லை இல்லைன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னார் அவரு. மொத்த சஹாபாக்களும் தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா சஹாபாக்களும். நீங்க ஏன் அழுகுறீங்க? அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா உங்களுக்கு? அபு தர்தால தெரியாதா? அவர்கள் சொந்த வீடுன்னு ஆக்குறத சொல்றாங்க. எல்லாத்தையும் அங்க அமிச்சிட்டோம். அவங்க ஏதாவது நீ ஒரு போர் தலைவாணி கொடுங்க, நாளைக்கு காலையில இருக்காது. தெருவில் போற நம்ம தலைவாணி இல்லையா உங்க இல்லை, இதை வச்சுக்கோன்னு கொடுத்து போர்வை கொடுங்க, உங்கள்கிட்ட போர்வை இல்லையா, இந்தா வச்சு. அவங்க எல்லாத்தையும் அங்க அமிச்சிட்டாங்க பாய், பார்சல் பண்ணிட்டாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இங்க வேற வீட்டுக்கு மாத்தல, ஆகிறதுக்கு மாத்த, அதான் சொந்த வீடு. இது காலி பண்றோம், சீக்கிரத்தை காலி பண்றோம், இந்த வீட்டை நேரா அங்க மாத்திட்டோம்னு சொன்னாரு. இந்த வீட்டை காலி பண்ண போறோம்னு. இந்த துனியா காலி பண்ற துனியா தானே, அங்க எது சொந்தமா நிரந்தரமா தங்க போறோமோ அந்த வீட்டுக்கு மாத்திட்டாங்க. யாராவது வாடகை விட்டு விட்டு சொந்த வீட்டு காலி பண்ண போறீங்க, சாம விட்டு போறீங்களா ஏதாச்சும் படி தேடி கூட்டி அரை பென்சில் இருந்தா கூட அது உதவுண்டா, எடுத்து விடா. ஒரு பின்னூசி கிடந்தாலும் விடுறது இல்லை, ஒரு குண்டூசி கிடந்தாலும் கூட்டு கூட்டு அப்படி குண்டூசி போயிருக்கிறது அதுக்கு டப்பால போடு. ஒரு பின்னுக்கு விடுவானா? ஏ அப்பா, வாடகை வீட்டுல குடி இருக்கிறீங்க நிசாம் பாய், சொந்த வீடு கட்டியாச்சு, உங்க பாயசம் விட்டு போயிருவீங்களா? என்ன செய்வீங்க? கட்டல் பீரோ மட்டும் இங்க இருக்கட்டும், மத்தெல்லாம் பரவாயில்ல. மொத்தமா கட்டல் பீரோ பாய் தலானி உடஞ்சு போன கிழிஞ்சு போன தலா பாய், அதுவும் ரெண்டு இதுக்காக உதவுண்டா கொண்டுறா. கிழிஞ்சு போன பாய் விட்டு போக மாட்டான், அத்தனையும் தூக்கிட்டு போயிடுறான். காலி பண்ண வந்து எட்டி பார்த்தா வீட்டுல ஒண்ணுமே இருக்காது. செல்ஃப்ல ஏதாவது இருக்குமா? எல்லாம் முடிஞ்ச பிறகு திரும்ப ஒரு ரவுண்டு வேற பாக்குறான். ஏதாவது செல்ஃப்ல இருக்கா பாரு, ஏதாவது மேல இருக்கா பாரு, ஏதாவது கீழே இருக்கா பாரு, எதையுமே விட்டு வைக்கிறது. அது மாதிரி இந்த வீட்டை காலி பண்ண போறோங்க, நாங்க சொந்த வீட்டுக்கு போறோம், அதனால நாங்க வந்து இதை ஏற்றி காலி வேண்டி ஏற்றி அமிச்சிட்டோம். இப்படியா, சரி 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 அவர் போயிட்டார். அவங்க எதை சொல்றாங்க, சொந்த வீடுன்னு ஆக்கிறத சொல்றாங்க, இங்க எதுவும் வைக்கல.
அப்ப என்ன அவங்க ஏதாவது அவங்க அல்லாஹ் ஆட்சேபம் செய்வாங்களா? அந்த நிலைக்கு சந்தோஷப்படுறாங்க. ஃபக்ரே தர்தா அபு தர்தா ஃபக்ரே அபீதர் ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மஈன். கினா எப்படி இருக்கணுங்க? கினாய அபீபக்கர், கினாய அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு ஜி, கினாய உஸ்மான் கனி. ஆறுநூறு ஆறுநூறு ஒட்டகம், அதனுடைய அனைத்து சாசோ சாமான் கே சாத், கடிவாளம் அதுக்கு மேல போடுறது எல்லாத்தையும் ஆறுநூறு ஒட்டகம் கொடுத்து. மா அலா உஸ்மான் மா அமில பாத், இனி உஸ்மான் என்ன அமல் செஞ்சாலும் பரவாயில்ல, நேரா சொர்க்கம் தான்ட்டான், எந்த கேள்வி கணக்கும் கிடையாதுன்ட்டாங்க சொல்ல. அந்த மாதிரி வார்த்தை நான் சொல்ல நம்ம சொன்ன வச்சுக்கோங்களேன், அல்ஹம்துலில்லா இன்னைக்கு தான் விடுதலை, தொழுவு தேவையில்லை, நமக்கு தேவையில்லை, இந்த வேலை எவ்வளவு வேணா சாராயம் குடிச்சுக்கலாம், வீட்டுல கடையை வச்சுக்கலாம், நம்ம கதி. ஜி அதுக்கு பின்ன அமல் கூட செய்யறாங்க. இப்படி சொல்லிட்டாங்க என் நம்பி பெருமான சொல்ல என்னை பத்தி அப்படி சொல்லிட்டாங்களே, மா அலா உஸ்மான் மா அமில பாத், அது என்ன கினாவா இருந்திருக்கும்? அது என்ன மாதிரியான கினாவா இருந்திருக்கும் அவங்களுக்கு? அப்போ ஒரு ஹதீஸ்ல கினாவுடைய சிறப்பு சொல்லப்படுகிறது. கினாவை கேட்கறாங்க சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. எந்த கினா கேட்கறாங்க? இந்த கினா நல்லது, கினாய அபூபக்கர். அந்த செல்வம் அவர்களுக்கு அல்லாஹ் விட்டு மறக்கடிக்க செய்யாது, அது பரவாயில்ல. திஜாருன் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ் இகாமி ஸலாத்தா. அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டு ஒரு காலம் தடுத்து விடாது. கொடுத்தாலும் அல்லாஹ் தான் கொடுப்பாங்க, வாங்கினா அல்லாஹ் தான் வாங்குவாங்க. தியா அல்லா லியா அல்லா ஜஸா அல்லா அல்லா. அது அபூபக்கர் நாயத்துடைய கினா. அப்படி அவங்க வாரி கொடுப்பதை கொண்டு அவர்களோ அவங்க கல்புல ஒரு சின்ன கஷ்டம் கூட வர்றது, சந்தோஷம் தான் வருது. இன்னும் கம்மியா கொடுத்துட்டோம், இன்னும் கூட கொடுக்கணுங்க என்ன வருது? ஜி நாம முசாபருக்கு காசு தேடுறோம், சில்ட்ரன் பத்து ரூபா கொடுத்தா மனசு வருத்தம் வருது, இந்த ஒரு ரூபா இல்லாம போச்சா, இந்த டைம்ல பார்த்து ஒரு ரூபா எட்டுனா இல்லையா, சரின்ட்டு ஒரு பத்து ரூபாய் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு, மனசு கவலையா இருக்கு. ஏன் கவலைப்படுறீங்க? பத்து பேருக்கு கொடுத்துருக்கலாம் அதை. அவனுக்கு மொத்த சொத்தையும் எழுதி வச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க, சந்தோஷம். மனைவி மக்கள் சந்தோஷம், அஸ்மா நாயகம் சந்தோஷம். என்ன வச்சிருக்கீங்க? தரக்துல்லாஹ வ ரசூலு, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வின் ரசூலையும் வச்சுட்டு வந்துட்டேன்.
ஜி, என் காலத்துக்கு பின் என் மனைவிக்கு, என் என் குடும்பத்தாருக்கு யார் மனைவி மக்கள் குடும்பத்தாருக்கு யார் பொறுப்பேற்றுக் கொள்கிறார்களோ அல்லாஹ் அவருக்கு ரஹ்மத் செய்வானாக. பெருமாள் துவா செஞ்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அல்லாட்ட போனாங்க. அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரஸி சொல்லிட்டாங்க தன் அடிமைகளுக்கு. பிராணி நம்முடைய உம்முல் முஃமினீன் பெருமானுடைய அருமை துணைவிமார்கள் அவங்க குடும்பத்தார்கள் எல்லாருடைய எல்லா செலவினங்களுக்கும் இங்கிருந்து தான் போகணும். அவங்க மேனேஜரை கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, எதுவும் வேற எங்கேருந்து வரக்கூடாது. அவங்களுக்கு தேவையான அரிசி மூட்டை, என்னென்ன மாத செலவு, துணிமணி எல்லாம் எல்லாமே ஆ எல்லா முழு பொறுப்பு என்னதான்ட்டாங்க. தான் பொறுப்பு தெரியும், யார் நம்ம தான் அந்த பொறுப்புன்ட்டாங்க. அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரஸி எல்லாம். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு மொத்த குடும்பத்தாருக்கு ஒன்பது மனைவிமார்களுக்கும் என்ன தேவையோ அவங்க வாழும் காலமெல்லாம் இவங்க வீட்டுல தான் போச்சு. மேற்கொண்டு மாத செலவுக்கு என்ன தேவையோ எல்லாம் இவங்க தான் கொடுத்தாங்க. யாரு முந்தைய சொல்லிட்டாங்க, துவா செஞ்சுட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மாதிரி அந்த மாதிரி செல்வம் கூடும். எந்த செல்வம் கூடாது? எந்த செல்வம் கூடும்? லா துல்லியும் திஜாரத்தும் வலா பைஉன் அதுக்கு இல்லை, அந்த செல்வம் கூடும். எந்த செல்வம் கூடாது? இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா. உங்க காசு பணம் வந்தாலே ஃபித்னா, இருக்கிற இல்மும் போயிடும், இருக்கிற கொஞ்சம் நஞ்ச தொடர்புகளும் போயிடும், இருக்கிற மார்க்கத்தோடு இந்த தொடர் உலமாக்களோட ஷேகுமாரோட தொடர்பும் குறைஞ்சிடும். அது கூடும். எந்த ஃபக்ரு கூடும்? எந்த ஃபக்ரு அவன் சந்தோஷத்தை கொடுத்தோ அந்த ஃபக்ரு கூடும். எந்த ஃபக்ரு கூடாது? எந்த ஃபக்ரின் காரணமாக அல்லாஹ் மேல ஆட்சேபனை வருதோ, இது ஏன் அல்லாஹ் எனக்கு குறைச்சிட்டான், நல்லா வந்துட்டு திடீர்னு ஏன் குறைஞ்சு போச்சு, எனக்கு எப்படி இந்த மாதிரி ஆச்சு, இந்த ஆட்சேபனை வரக்கூடிய அந்த ஃபக்ரு கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா துவா செஞ்சாங்க பாருங்க. இந்த துவா எல்லாம் மனப்பாடம் பண்ணி ஓதுங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் குல்லி அமலி யுஹ்ஸீனி, என்னை கேவலப்படுத்தக்கூடிய செயல்களை விட்டும் என்னை பாதுகாத்துக் கொள். வ அஊது பிக மின் சாஹிபி யுர்தீனி, வ அஊது பிக மின் குல்லி அமலி யுல்ஹீனி, வ அஊது பிக மின் குல்லி ஃபக்ரி யுன்சீனி, வ அஊது பிக மின் குல்லி கினை யுத்கீனி. இப்ப இந்த ஹதீஸ்ல அந்த மேற்கொண்ட ஹதீஸ்ல விளக்கம் வந்துருச்சு பாருங்க. ஜி, செல்வத்தை விரும்புவதா வேணாமா, ஃபக்ரை விரும்புவதா வேணாமா? ஜி, இது ஒவ்வொரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை விட்டு திரும்புகிற பொழுது இந்த துவா ஓதிட்டு தான் வருவாங்க. சம்ஜாக பை. அப்போ செல்வங்கள் அல்லாஹ் நமக்கு கொடுக்கிற பொழுது நம்ம சிந்தனை வந்து அதை இலாஹாக கூடாது. அதான் இலாஹ். அதை இலாஹாக்கி சிந்தனை அதன் பக்கமே போச்சுன்னு வச்சுக்கல, அவ்வளவுதான், வழிகெடுத்துருவாங்க.
லா இலாஹ இல்லல்லாஹ். இது கலிமா உடனே சேர்ந்து நீங்க பொருள்களை எவ்வளவு வேணா வச்சுக்கோங்க. அல்லாஹ் உங்களுக்கு அதுக்கு வந்து வல்வாழ்வாக கொடுப்பாங்களே, கஷ்டம் கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.